ஒரு சந்தோஷமாக ஒரு கெத்தாக இந்த புயலுக்கு பின் அமைதி ஆர்ப்பறிப்பு ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று இருக்குது உங்கள் இல்லத்தில் உங்கள் உள்ளத்தில் இதெல்லாம் நான் சொல்லாமலே நீங்கள் ஏற்றுவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் அது வரைக்கும் கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் Thought you got mad, then and he didn't crack that In and out, dolo when the new Maz Till the boys were well, on him and he crashed that Till they came back, man, I don't act like Head's off, yeah, all of that one pack I could be anywhere, feeling alright Till Feel the game on the head, it's all so mad, act I'm like, uh மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழி தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி மதச்சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன் சாதி மதம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பெயரை வந்து போன பெப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன் அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது நல்லா தெரிஞ்சது எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு கூடிய சீக்கிரமே அதை என்னைக்கு எப்புகின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சேன் பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் இது வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரோ அதாவது உங்க முன்னாடியும் சரி என் நெஞ்சில் கொடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம் இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயாரிப்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம் இந்த புயலுக்கு பின் அமைதி ஆர்ப்பரிப்பு ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்னு இருக்கு அது என்னென்னு அதான் நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம் அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா கொண்டாடுவோம் இது வந்து வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு குறையா தான் இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல இதெல்லாம் நான் சொல்லாங்களே நீங்க ஏத்திவீங்க நல்லா தெரியும் பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவருடனும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம் சரிங்களா அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் i <laughs>